வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து VINESH PHOGAT கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி தான் இப்போ வந்து இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க யார், அவங்களுக்கு என்ன நடந்தது, ஒலிம்பிக்கில் கலந்துக்கிட்டாங்க, ஜெயிச்சாங்க, அப்புறம் என்ன நடந்தது, எதனால் அப்படி வந்து அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். VINESH PHOGAT அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹரியானாவை சேர்ந்தவங்க. 29 இயர்ஸ் அவங்க. அவங்க வந்து ஒரு ரெஸ்லர். அவங்க இப்போ பாரிஸில் வந்து ஒலிம்பிக் நடக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ரெஸ்லிங்கில் வந்து அவங்க கலந்துக்கிறாங்க. 50 கேஜியில் கலந்துக்கிறாங்க. அவங்க கலந்துட்டு டியூஸ்டே அன்னைக்கு 3 பவுட் நடக்குது, அதாவது 3 போட்டிகள் நடக்குது. அதில் வந்து round 16, quarter final, semi final 3 ஒரே நாள் தான் நடக்குது. அது வந்து உங்களுக்கு ரெஸ்லிங் வந்து 6-6 நிமிஷம் தாங்க நடக்கும். 3 ஒரு போட்டி வந்து 6 மினிட்ஸ் தான் நடக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு யார் கூட போட்டி போடுறாங்கன்னா, ரவுண்ட் 16 வந்து ஜப்பானோட சேர்ந்த சுசாகி அவங்க கூட போட்டி போடுறாங்க. அதான் அவங்க எப்படின்னா, அவங்களுக்கு யாருமே வந்து தோத்ததே கிடையாது, அவங்க தோக்கடிக்கவே இல்லை. 2 தடவை ஒலிம்பிக் சாம்பியன் அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு போட்டி போடுறாங்க அவங்க ரவுண்ட் 16ல். அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து 2 பாயிண்ட் எடுத்துடுறாங்க. லாஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் இருக்கப்போ தான் இவங்க 3 பாயிண்ட் எடுத்து வின் பண்ணுறாங்க. யார்? VINESH PHOGAT. அது மாதிரி அவ்வளோ ஆச்சரியத்தக்க வகையில் வந்து ஒரு வேர்ல்டு சாம்பியன் வந்து ஒலிம்பிக் சாம்பியனை வந்து பீட் பண்ணி இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க ரவுண்ட் 16ல். அப்போ தான் வந்து எல்லாரும் வந்து அப்போ கூட யாருக்கும் இவனை பற்றி அவ்வளோவா பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் 16க்கு அப்புறம் குவார்டர் ஃபைனல் போகிறாங்க. குவார்டர் ஃபைனலில் வந்து உக்ரைனை சேர்ந்தவங்களை வந்து பீட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் குவார்டர் ஃபைனலில் வந்து சாரி செமிஃபைனலில் வந்து கியூபா சேர்ந்தவங்கள பீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் போகிறவங்க தான் உலகம் ஃபுல்லாக தெரிய ஆரம்பிக்கிறாங்க. ஓ, யார் இந்த பொண்ணு, யார் இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து VINESH PHOGAT. நம்ம எல்லாமே நம்ம அப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சோம், ஃபைனல்ஸ்க்கு வந்து போயாச்சா, அப்போ கண்டிப்பாக வந்து சில்வர் மெடல் கன்ஃபர்ம்டு. அப்படி ஜெயிச்சிட்டாங்கன்னா கோல்டு மெடல் கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோல்டு கிடைக்க போகுது, இல்லைன்னா ஃபஸ்ட்டு சில்வர் கிடைக்க போகுது. ஏன்னா சில்வர் இன்னும் யாருமே வாங்கலை, பிரான்ஸ் தான் வாங்கியிருக்கோம் 3. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஹாக்கியில் வந்து பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ 4 மெடல் ஆயிருக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக ஜெயிப்போம் எல்லாம் எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அவங்க தூங்குறாலே நம்மளும் தூக்கம் இல்லை. டியூஸ்டே முடிஞ்சதுக்கப்புறம் வெனஸ்டே நேற்று நைட்டு நடந்திருக்கும் ஃபைனல்ஸு. எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக மெடல் கிடைக்கும். ரொம்ப எப்படா வரும் வெனஸ்டே நைட் எப்படா வரும் எல்லாம் எதிர்பார்த்து அவ்வளோ ஆவலோட காத்துட்டு இருந்தோம். காலையில் வந்தது புதன்கிழமை ஆச்சு. காலையில் என்ன நியூஸ் வருதுன்னா, VINESH PHOGAT வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. ஒரு பெரிய இடி மாதிரி வருது நம்மளுக்கு. எதனால டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க, என்ன தப்பு நடந்தது ஒன்றும் புரியல. என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வெயிட் வந்து அவங்க எவ்வளோ 50 கேஜியில் இருக்கிறனால, அவங்க எவ்வளோ 50 கேஜின்னா 50 கேஜியோட 50.1, அதாவது 50 கேஜியை விட 100 கிராம்ஸ் வந்து கூட இருந்துட்டாங்க.
அதனால அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டாங்க அப்படின்னு நியூஸ் வருது. ஒன்றுமே புரியல. ஓ, 100 கிராம்ஸ் கூட இருந்தால் விளையாடக்கூடாதா? என்னடா அது ரூல்ஸு ஒன்றும் புரியலையே. சரி போனால் போகுது. அதுவும் இல்லாமல் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு எந்த மெடலும் கிடையாது, அவங்க லாஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ரொம்ப அநியாயம். சரி, டிஸ்குவாலிஃபை தான் பண்ணுறேன், ஆனால் உங்களுக்கு வந்து சில்வர் மெடல் வரைக்கும் வந்து கரெக்டாக வந்து வெயிட் செக் பண்ணி அந்த அவங்க அதுக்கு எவ்வளோ ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஜெயிச்சுக்கிறாங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த சில்வர் மெடலாச்சும் கொடுக்கலாம்ல, அதுவும் கிடையாதுன்ட்டாங்க. ஸோ எதுவுமே கிடையாது. நீங்கள் என்னென்னா இது என்னென்னா உங்களுக்கு வந்து இது rules United World Wrestling rules book பிரகாரம் இந்த ரூல் நம்பர் 11 பிரகாரம் இவங்க வந்து இது மாதிரி ஆயிடுச்சாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்கன்னா எந்த மெடலுமே கிடையாது, அவங்க லாஸ்ட் பிளேஸ் தான் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க ரூல்ஸ். ஒரு 10 கிராம் கூட போனால் கூட கிடையாதான். கரெக்டாக 50னா 50, 50யோட கொஞ்சம் கம்மியாக வேணா இருக்கலாம் ஒழிய 50னா 50க்கு மேலே வந்து ஒரு 10 கிராம் கூட கூட போகக்கூடாது, அந்த மாதிரி சொல்லி ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அது மாதிரி இருக்கிறப்ப இது ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு, எதனால் வந்து? ஏன்னா மொதல் 3 மேட்ச் நடக்குது ஒரு நாளில், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெயிட் வந்து 49.9 இருந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப எப்படி வந்து இவ்வளோ வெயிட் ஏறிச்சு, ஒரே நாளில் ஏறுமா? இது ரொம்ப பொறுங்க பாருங்க. ஒரு கிலோ குறைக்கிறது, 2 கிலோ குறைக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி ஏற்றுறதும் வந்து எத்தனை நாள் ஆகும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஓவர் நைட்டில், நைட்டு நேற்று முடிஞ்சிருக்கு மேட்ச்சு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை காலைல ஒரு 7:30 8 மணிக்கு டெஸ்ட் பண்ணுறாங்க வெயிட்டு. அதுக்குள்ளே எப்படி ஒரு 2.7 கேஜின்றாங்க, இல்லை 2 கேஜின்றாங்க, எப்படியோ 2 கேஜிக்கு வரைக்கும் ஏறிடுச்சு. அவ்வளோ வெயிட் எப்படி ஏறும் ஒரே நைட்லன்னு புரியல. அது எப்படி வெயிட் கெயின் பண்ணுறதுனா எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம, அது எப்படி ஒரே நாளில் ஏறும் அப்படிங்கிறது சுத்தமாக இப்போ வரைக்கும் தெரியல எனக்கு. அது என்னதான் காரணம் சொன்னாலும் எனக்கு சுத்தமாக புரியல நம்மளுக்கு. எப்படிடா ஒரே நாளில் இப்படி வந்து ஒல்லியாக இருக்கவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க வெயிட் ஏற்ற, எவ்வளோ சாப்பிட்றாங்க டெய்லி, அப்படி சாப்பிட்டு கிட்டு தான் கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் ஏறுறாங்க. இப்படி ஒரே நாள் இவ்வளோ வெயிட் ஏறணுங்கிறது சுத்தமாக வந்து நமக்குலாம் வந்து அது நம்பவே முடியல. நம்பவே முடியல. யாரையும் நம்ம குறை தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது, பாலிடிக்ஸ் இருக்கா அப்படி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி நம்ம வந்து தெரியாமல் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் உண்மையிலே இது வந்து ஆச்சரியமாக தான் இருக்குதுங்க. எப்படி வந்து அந்த வெயிட் வந்து அவ்வளோ ஏறும் ஒரே நாளுங்கிறது, சுத்தம் ஒவ்வொரு நைட்டில் ஏறுங்கிறது புரியல. இவங்க நைட் என்ன பண்ணிக்கிறாங்க, மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மேட்ச் நடக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க சாப்பாடு வந்து அவங்களை யாருன்னா கூட இவங்க இஷ்டத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. நியூட்ரிஷனிஸ்ட் இருப்பாங்க, டயட்டிஷியன் இருப்பாங்க, ஃபிசியோ இருப்பார், கோச் எல்லாமே இருப்பாங்க, டாக்டர் எல்லாமே இருந்துட்டு அவங்க தான் வந்து எவ்வளோ சாப்பிடணும், என்ன எது எது சாப்பிடணும்னு சொல்லி அவங்க அளவு பார்த்து கொடுப்பாங்க. இவங்களுடைய வேலை வந்து எப்படி காம்படிஷன் ஜெயிக்கிறது, என்ன பண்ணலாம், ஏது என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், அதை பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கொடுப்பாங்க, இவங்களுக்கு வந்து இவங்க வெயிட்டை செக் பண்ணி எவ்வளோன்னு கொடுப்பாங்க, அதை இவங்க சாப்பிடுவாங்க. அப்படிதான் என்ன பண்ணுவாங்க, மேட்சுக்கு முன்னாடிங்கிறப்ப அதுக்கு வந்து ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அவங்க ஸ்ட்ரென்த்துக்கு என்னென்ன கொடுக்கணும், தண்ணி குடித்தாலும் வந்து வெயிட் ஏறிடும் உங்களுக்கு பாருங்க. ஸோ அது பிரகாரம் பார்த்து கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்காங்க. ஸோ 49.9 டியூஸ்டே அன்றைக்கி இருந்திருக்குது. 3 பவுட்டையும் வந்து முடிச்சிட்டாங்க அவங்க. முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் அந்த மேட்சுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து ரொம்ப நியூட்ரிஷியஸாக சாப்பிடணும்ல, அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க, சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு போய் பார்த்துருக்குறாங்க. எத்தனை மணிக்கெல்லாம் போடலை. நைட் பார்க்குறப்ப என்னாச்சுன்னா வெயிட் வந்து கூட இருக்குது.
ஒரு 2 கிலோ 2.7 கேஜின்றாங்க, அப்புறம் 2 கேஜின்றாங்க, எதுவோ கூட இருக்குது, 2.7 கிட்ட இருக்குதுன்னு வச்சுங்களேன். வச்சோன்னா மறுநாள் காலையில் வெயிட் செக் பண்ணுவாங்க. அப்போ அதுக்குள்ளே வெயிட்டை குறைச்சாகணும். இது வந்து இவங்களுக்கு மட்டும் நடக்கல, ரெஸ்ட்லெஸ் எல்லாருக்குமே நடக்குமா. சாப்பிட்டதுக்கப்புறம் வெயிட் வந்து கெயின் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் சொல்ல, ஒன்று வெயிட் குறைக்கணும், ஒன்று ஸ்வெட் மூலியமாக தான், வேர்வை மூலியமாக தான் குறைக்கணும், இல்லை யூரின் மூலியமாக வெளில அனுப்பணும். அதை அதுக்கு என்ன பண்ணணும், யூரின் மூலியமாக அனுப்ப முடியாது. ஏன்னா உங்களுக்கு தண்ணி குடிச்சா தான் யூரின் போகும். அது முன்னெல்லாம் இருந்துதான். எப்படின்னா டேப்லெட் சாப்பிட்டா, சில டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டா யூரின் நிறையா போகும். அப்படிலாம் நார்மலாகவே நம்ம டேப்லெட் சாப்பிட்டா, சில டேப்லெட் சாப்பிட்டா யூரின் நிறையா போகும். ஆனால் இப்படிலாம் போட்டால் டோப் டெஸ்ட்டில் வந்து இதாகிடும், அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. சொல்லி இப்படிலாம் not allowed அது. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, அப்புறம் அதே நாளெல்லாம் எப்படி குறைக்கிறாங்கன்னா, சைக்கிளிங் பண்ணுறாங்க, ஸ்கிப்பிங் பண்ணுறாங்க, நிறைய எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் நிறைய நைட்டெல்லாம் தூங்காமல் நிறைய வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. அப்படி பண்ணிகிட்டே இருக்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்போ திருப்பி திருப்பி வெயிட் செக் பண்ணுறாங்க, போகிறாங்க. அப்புறம் வந்து சவுனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ரொம்ப வந்து தண்ணி வந்து நிறைய வருது பார்த்தீங்களா, அதாவது ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அதில் வந்து ஸ்டீம் வரும், நல்லா சூடாக பயங்கரமாக வந்து ஸ்டீம் வரப்ப அந்த ரூமில் உட்காந்தோன்னா பயங்கரமாக ஸ்வெட் ஆகும் பார்த்தீங்களா. அதனால் அதில் உட்காடுறாங்க. அதில் வந்து ஸ்வெட்டானா அவங்களுக்கு வந்து வெளில வரும்னு சொல்லிட்டு அதில் உட்காடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. அப்பப்போ டெஸ்ட் பண்ணுறாங்க, வெயிட்டும் டெஸ்ட் பண்ணிகிட்டே தான் பண்ணுவாங்க. அது அப்பப்போ கிராஜுவலாக குறைஞ்சிருக்கலாம், குறைச்சிடலாம் சொல்லி முடி பண்ணிவிட்டு முடிய இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு முடியை கட் பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு முடியை கட் பண்ணுறாங்க, இன்னும் வந்து ட்ரெஸ்ஸு வந்து அதையும் வந்து கொஞ்சம் கட் பண்ணிடலாம் சொல்லி பார்க்குறாங்க. ஏன்னா காலையில் வந்து உங்களுக்கு வந்து செமிஃபைனலுக்குலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது 2 தடவை வந்து டே 1 டே 2 சொல்லி 2 தடவை டெஸ்ட் பண்ணுவாங்க. டே 1ல என்னென்னா ரவுண்ட் 16, அப்புறம் வந்து குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல், இதுக்கு வந்து டே 1 சொல்கிறாங்க. அப்போ வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க வெயிட். அப்போ வந்து ஹாஃப் அன் அவர் டைம் உண்டு. ஸோ ஹாஃப் அன் அவர் நீங்கள் வெயிட் செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் கூட இருந்தால் கூட ஏதோ எக்ஸசைஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் குறைக்கலாம். டே 2ல யார் யாருன்னா repechage contestant and final contestant. Repechage கண்டஸ்டன்ட்னா தோத்துடுறாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து குவார்டர் ஃபைனலில் தோத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், சாரி செமிஃபைனலில் தோத்துட்டாங்கன்னா அவங்க திருப்பி வந்து 2 பேர் தோத்தவங்க 2 பேரும் விளையாட சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி இப்போ இந்தியா கூட பார்த்தீங்கன்னா செமிஃபைனலில் தோத்துருச்சுல்ல ஹாக்கியில், அதுக்கப்புறம் இங்கே செமிஃபைனலில் தோத்தவங்களையும் இன்னொரு செமிஃபைனலில் தோத்தவங்களையும் சேர்த்து விளையாட சொல்லி அதில் ஜெயிக்கிறவங்க வந்து குவார்டர் ஃபைனலில் வந்து வின்னர் பிரான்ஸ் மெடல் கிடைக்கும். அவங்க தான் வந்து ரெப்பசாஜ் கண்டஸ்டன்ட் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் ஃபைனலிஸ்ட்டுக்கும் வந்து டே 2ல வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுவாங்க, ப்ளஸ் வெய் இன் டெஸ்ட் பண்ணுவாங்க 2 பேரும். அவங்களுக்கு வந்து 15 மினிட்ஸ் தான் டைம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 8 மணிக்கு பண்ண போகிறாங்கன்னா 15 மினிட்ஸ் அதுக்குள்ளே 8 மணிலேருந்து ஒரு முன்னாடி ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்படியாவது அதுக்குள்ளே குறைச்சிடணும். அதான் அந்த டைம் தான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க இவ்வளோ ட்ரை பண்ணி அப்போ தான் முடியெல்லாம் கட் பண்ணி அவங்க என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போய் அங்கே பண்ண போகிறாங்களோ, அந்த ரெஸ்லிங் பண்ணுவாங்களோ அந்த ட்ரெஸ் மட்டும் தான் போட்டுட்டு வந்து வெயிட் செக் பண்ணுவாங்க. முடியை குறைச்சிட்டா முடியை கட் பண்ணுறாங்க, என்னென்னமோ ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி பண்ணலான்னு பண்ண ட்ரை பண்ணுறாங்க, முடியல. அப்புறம் வெயிட் செக் பண்ணுறாங்க, பார்த்தா 50.1 அப்படின்னுது, 50 kg 100 கிராம்ஸ்னு வந்துருச்சு. அவ்வளோ ஃபுல்லாக தலையில் இடி விழுந்த மாதிரி ஆச்சு. அவ்வளோ நாள் பட்ட கஷ்டம், அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான்.
இதுக்கு தான் வழி இருக்கான்னா அது ரூல்ஸ் சொல்லிட்டாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் ஒன்றுமே வந்து உங்களுக்கு பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த UWW rule book பிரகாரம் அது 10 இது போயிருந்தா ஆல்ரெடி உங்களுக்கு முன்னாடியே வந்து ரூல்ஸ்லாம் கொடுத்துட்றாங்க. இப்படி தான் ரூல்ஸு, இதை கொஞ்சம் இருந்தால் கூட முடியாதுன்னு சொல்லி மெயின்டைன் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் டிஸ்குவாலிஃபை பண்ணது இல்லாமல் பண்ணது தான் பரவாயில்ல, அந்த சில்வர் மெடலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு நீங்கள் லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோட முடிஞ்சிடுச்சு. அவங்க கனவு எல்லாமே வந்து ஒரு பெரிய ரெஸ்லர் ஆகணும், சாம்பியன் ஆகணும், கோல்டு மெடல் வாங்கணும் ஒரு கனவு எல்லாம் தங்குது போச்சு. அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இவங்க ஆக்சுவலாக என்னன்னா முதல்ல வந்து எப்படின்னா இவங்க வந்து ஒரு 5 வருஷமா வந்து 53K, அதுக்கு 53க்கு முன்னாடி வந்து கொஞ்சம் 50 கம்மி கேஜியில் விளையாண்டுருக்குறாங்க 22 இயர்ஸ்லாம். அதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸாக வந்து 53 கேஜியில் தான் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களோட வெயிட் வந்து ஒரு 55 56 ரேஞ்சில் இருக்குது. ஸோ இவங்க 53 கேஜி போனால் அந்த அளவு குறைச்சா போதும், ஈஸி உங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சிலே அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 2 ஒலிம்பிக் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டுலேயும் மெடல் வாங்கலைங்க. ஒரு ஒலிம்பிக்கில் தான் வந்து இதே மாதிரி 400 கிராம்ஸ் கூட இருக்குன்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. ப்ரிலிமினரி ரவுண்டில் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போன ஒலிம்பிக்லேயும் வந்து அவங்களால வாங்கலை, மெடல் வாங்க முடியல. ஆனால் வந்து உங்களுக்கு காமன்வெல்த் கேம்ஸு, வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு, ரெஸ்லிங்லேருந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு, அப்புறம் ஏஷியா கேம்ஸு, காமன்வெல்த், இதுல எல்லாம் வந்து நிறைய மெடல்லாம் நிறைய வாங்கியிருக்கிறாங்க அவங்க. ஒலிம்பிக்கில் தான் வாங்கல, அதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. சரி, 53 கேஜியில் வந்து நம்ம ஊரில் வந்து ட்ரையல் டெஸ்ட் மாதிரி ஒரு ப்ரிலிமினரி ரவுண்டு மாதிரி ஒரு செலெக்ஷன் ரவுண்டு மாதிரி நடக்கும். அந்த செலெக்ஷனில் 53 கேஜியில் வந்து இவங்க தோத்துடுறாங்க, செலக்ட் ஆகலை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, 2க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் போயிடுச்சுன்னா அதில் பண்ணலாம்னு சொல்லி 53 15 ரெண்டு வெயிட்லேயே வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து 53லேயே அவங்க லூஸ் பண்ணிடுறாங்க. அதனால 50 கேஜியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறப்ப அந்த ட்ரையல் ரவுண்டில் ஜெயிச்சிடுறாங்க. ஸோ வேறு வழி நம்ம ஒலிம்பிக் போய் ஆகணும், என்ன பண்ணுறது சொல்லி 50 கேஜியில் போகலாம், அங்கே போய் வெயிட் வந்து இன்னும் டைம் இருக்குது, ஒரு 4 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 50 கேஜியில் தான் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போயிருக்காங்க. அது மாதிரி போனதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இது இவங்க யூஸ்வலாக வந்து இவங்களுடைய மசில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மசில்ஸ்லாம் நிறையா இருக்கிறனால உங்களுக்கு சாப்பிட்டா உடனே வெயிட் ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கொஞ்சம் சாப்பிட்டாலே வந்து வெயிட் ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து 12, அதுவும் இல்லாமல் இவங்க வந்து 56லேருந்து ஒரு 5 வருஷமாக அப்படி தான் 53 வரைக்கும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வந்து ஒலிம்பிக் போகிறப்ப தான் 50 கேஜியில் போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உடனே கஷ்டப்பட்டு குறைச்சாலும் கொஞ்சம் இன்டேக் எடுத்தாலும் அந்த பழையபடி அவங்க வெயிட்டு கிட்டத்தட்ட 53 வரைக்கும் தான் இருந்துக்குது. அதை வச்சு ரொம்ப நாள் அவங்க விளையாண்டுருக்குறாங்க. அதனால டக்குன்னு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலுமே அப்படி வெயிட் கெயின் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எது கரெக்டாக சொல்கிறாங்க உண்மையாக என்னன்னு ஒன்றும் தெரியலைங்க, சொல்கிறத நான் சொல்கிறேன். அது மாதிரி கெயின் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்படி வந்து, ஏன்னா ஒரு நாளில் ஏறிடுங்கிறப்ப அவங்க பார்த்து டயட்டிஷியன் என்னென்ன கொடுக்குறாங்களோ, தண்ணி கூட, தண்ணி குடிச்சா கண்டிப்பாக வெயிட் ஏறும்னு சொல்லுவாங்க. ஸோ அது தண்ணி கூட அவங்க வந்து குடிக்கல. ஒரு தண்ணி வந்து கிட்டத்தட்ட 12 ஹவர்ஸ் வந்து தண்ணி குடிக்கவே இல்லையா. குடிக்காம இருந்துட்டா வெயிட் ஏறான்னு சொல்லி அவ்வளோ பாடுபட்டுருக்காங்க. நைட் ஃபுல்லாக எப்படியாச்சும் போய் கலந்துக்கிட்டு மெடல் வாங்கணுங்கிறதுக்கு அப்படி உயிரை கொடுத்து அவ்வளோ யோசிச்சு பாருங்க. தூங்காம இதெல்லாம் பண்ணாம விளையாட எங்கே அங்கே போய் விளையாட முடியும்? இருந்தாலும் எப்படியா அவங்க மைண்டு ஃபுல்லாக வந்து நம்ம போய் தங்க கோல்டு மெடல் மேட்ச்ல வந்து விளையாடணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல தான் போய் அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த கஷ்டப்பட பலன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு 100 கிராமில் அது போச்சுங்கிறப்ப நம்ம கேட்குற நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்குது. ரொம்ப ரொம்ப என்ன அவ்வளோ அழுக வருது, அவ்வளோ கஷ்டம் நமக்கு. என்ன தூக்கமே வரல, நைட்டு படுத்தா அதே ஞாபகம் வருது. அப்படிங்கிறப்ப அவ்வளோ பாடுபட்டு எவ்வளோ கஷ்டத்தை பார்த்து எவ்வளோ பார்த்து இதுக்காக வந்தவங்க பல விதத்துல கஷ்டப்பட்டு இந்த கோல்டு மெடல் வாங்கணும்னு நினச்சி அவ்வளோ பாடுபட்டவங்களுக்கு கடைசியில ஒன்றுமே இல்லை, டிஸ்குவாலிஃபை பண்ணி அனுப்பிச்சு அவங்க என்ன பண்ணுறது? அதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து வெறுத்துடுவாங்க. அப்படியே வெறுத்துட்டு சே இதுக்கப்புறம் போய் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க ட்விட்டரில், அந்த ரெஸ்லிங் வந்து என்னை ஜெயிச்சிருச்சு, நான் வந்து அதுக்கிட்ட தோத்துட்டேன், எனக்கு வந்து இனிமே வந்து எனக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது, போராடுறதுக்கு எனக்கு சுத்தமாக ஸ்ட்ரென்த்து கிடையாது, அதில் வந்து 2001 to 2022 wrestling good bye அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உண்மைதாங்க, இதுக்கப்புறம் வெறுத்து போயிடும். இதுக்கப்புறம் திருப்பி முதல்ல இருந்து சப்போஸ் அடுத்த வருஷம் தான் ஒலிம்பிக் வருது, சரி போகலான்னா கூட பரவாயில்ல, அது இன்னும் 4 வருஷம் கழிச்சு தான் வரும். அப்படிங்கிற உங்களுக்கு வந்து திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து முதல்ல இருந்து ஆரம்பிச்சு போய் அவங்களுக்கு அதுக்குள்ளே ஏஜும் ஆகிடும். அப்போ அதுக்கப்புறம் போய் போராடுறதுக்கு அவங்களுக்கு வலிமை இல்லைன்ட்டாங்க, ஸ்ட்ரென்த்தே எனக்கு கிடையாது, அவ்வளோதான், இதோடு நான் வந்து விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அந்த முடிவை வந்து நம்ம மதிக்க வேணும். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கன்னு சொல்லலாம், இருந்தாலும் அவங்க மனநிலைமையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் மாறுறாங்களா என்னன்னு தெரியல. மாறி ஒரு சமயம் அப்போ வந்து கலந்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது, வரவேற்கணும் நம்ம. இல்லை இப்பயும் வந்து நான் விலகிடுறேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வந்து அதை வந்து மதித்து நம்ம வந்து சரி ஏற்றுக்க தான் வேணும், வேறு வழி கிடையாது. இது இருக்கிற சமயத்தில் நிறைய என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ல வந்து 6 டைம்ஸ் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல வந்து 6 டைம்ஸ் மெடல் வாங்கியிருக்கிறாரு. லண்டன் ஒலிம்பிக்ல வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறாரு. அவர் யாருன்னா ஜார்டன் பரோஸ் அப்படிங்கிற அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம இவங்களுக்கு வந்து நீங்க சில்வர் மெடலாச்சும் கொடுங்க, இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் வந்து 100 கிராம் அப்படிங்கிறத ஒரு கன்செஷன் கொடுங்க, ஏதாவது கொஞ்சம் டைம் கொடுங்க, ஏதாவது பண்ணுங்க சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கியூபால இவங்ககிட்ட தோத்தாங்க பார்த்தீங்களா, கியூபா செமிஃபைனலில் அவங்கள வந்து ஃபைனலிஸ்ட்டாக வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இந்தியாவும் வந்து சொல்லியிருக்கிறாரு மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்தது ரொம்ப பாராட்டுகள், எந்த ஹெல்ப் பண்ணால் பண்ணும் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் போட்டிருக்காரு. அப்புறம் நம்ம இவங்க இந்த இந்தியன் ஒலிம்பிக் ஃபெடரேஷன் தலைவர் உஷா கிட்ட, பிடி உஷா கிட்டையும் பேசிக்கிறாங்க, எந்த ஹெல்ப் பண்ணால் பண்ணுவோம், நீங்களும் வந்து முறையீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க முறையீடு பண்ணாங்களா என்னன்னு சொல்லி, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, கென்யாவில் வந்து ஒரு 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 உமன் வந்து 5000 மீட்டர்ஸ் ரன்னிங் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒருத்தவங்க கென்யாவை சேர்ந்தவங்க சில்வர் மெடல் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஒலிம்பிக்கில். அவங்க சில்வர் மெடல் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு சில்வர் மெடலை வாங்கிட்டாங்க. எதனாலன்னா, இவங்க தேர்டு வந்த ஒடியாருவாங்க பார்த்தீங்களா, அந்த ரன்னரை வந்து இவங்க இடிச்சுட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, அவங்க வர விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அவங்கள வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே கென்யன் கவர்மெண்ட் வந்து உடனே வந்து அப்பீல் போய் இல்லைன்னு சொல்லி பார்த்து உடனே வந்து ஓகே இல்லை சரி ஓகேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க சில்வர். அப்புறம் அங்கெல்லாம் பண்ணுறாங்க, நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி போராடி வாங்கலேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அவங்க தெரியுமா? இது வந்து இந்த விளையாட்டில் வந்து 53 கிடையாதுங்கிறனால 50ல் வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க அந்த ஒரே வருஷத்தில் வந்து அவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி உடம்ப குறைச்சி அந்த வெயிட்டை குறைச்சி பார்ட்டிசிபேட் பண்ணி வரதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வருவாங்க, அப்படி வேற கேட்டகரியில் வந்து பண்ணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் டைம் இருக்கும், அதில் கொஞ்சம் கிராஜுவலாக வருவாங்க. ஆனால் இவங்க ஒரே வருஷத்தில் வரணும்னு சொல்லிட்டு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுக்காக கடுமையாக போராடி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்தது பார்த்தீங்கன்னா, ஒரு அலிகேஷன் வந்துச்சு. என்னென்னா, இந்தியன் ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட தலைவராக இருந்தார்ல ஒருத்தர் யாருன்னா பிரிஜ் பூஷன் சிங், அவர் மேலே வந்து செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அலிகேஷன் வந்தது போன வருஷம். அது வந்து இந்த இவங்க யார் மேலே இவங்கெல்லாம் வச்சுருந்தாங்க, யாருன்னா ரெஸ்லர்ஸ்லாம் விமன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அவர் மேலே வச்சு அந்த குற்றச்சாட்டை வச்சு எல்லாரும் போராடினாங்க. இவங்களும் ரொம்ப அதுக்காக சேர்ந்து போராடி ரோடுக்கு வந்து அவ்வளவு இதெல்லாம் பண்ணி ப்ரொடெஸ்ட் பண்ணி அவ்வளவு இதெல்லாம் பண்ணி ஆனால் ஊர்வலமாலாம் போய் ரொம்ப வந்து ரொம்ப போராடினாங்க எல்லாம் சேரோட சேர்ந்து. அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவரு பிஜேபி மினிஸ்டர், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப போராடினாங்க. ஆனால் எந்த இதுவும் நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இவங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடுறப்ப இவங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகி பிடிச்சி இழுத்துட்டுலாம் போனாங்க. ரோட்டில் இவங்க வந்து விமன் போலீஸ்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போய் வேனில் போட்டுலாம் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்படிலாம் நடந்தது. அந்த மாதிரிலாம் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அதை இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பிஜேபி எம்பி மேலே பண்ணதுனால தான் இவங்க ரொம்ப சப்போர்ட் இல்லை, அதனால தான் கூட ஏதாவது நடந்திருக்கலாம். அந்த ஃபிசியோ அந்த கோச்லாம் இருக்காங்களா, அவங்க கூட ஏதாவது பண்ணியிருக்கலாம் வேணும்னே இவங்க வரக்கூடாதுன்னு நினச்சி அப்படின்னு கூட நிறைய சொல்கிறாங்க. நம்மளுக்கு எது உண்மைன்னு தெரியல. ஆனால் சில நியூஸ் அப்படி வருது. எப்படின்னா, இவங்க வந்து ரவுண்ட் 16ல் ஜெயிச்சப்ப, குவார்டர் ஃபைனல் ஜெயிச்சப்ப, செமிஃபைனல் ஜெயிச்சதுலாம் யாரும் பாராட்டவே இல்லை, நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் இது மாதிரி வந்ததுக்கப்புறம் லூஸ் பண்ணிட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்கன்னு சொன்னப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ட்வீட் போடுறாங்க, அப்போ வந்து கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து வேணும்னே கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாது, இதுவே தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் அப்படி ஒரு பேச்சு வருது. அதனால அவங்க அந்த கூட இருந்தவங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃபிசியோ அவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா அந்த டீமில், அவங்களாம் கூட ஏதாவது பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஏதாவது கொடுத்துருக்கலாம், கொடுத்து வெயிட் கெயின் பண்ணி வச்சு டிஸ்குவாலிஃபை பண்ண வச்சிருக்கலாம். ஏன்னா ஓவர் நைட்லேயே அப்படி வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி சரியாக தெரியலைங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, ஒரு சமயம் இவங்க இதே கேஜில் வந்து இவங்க 53 கேஜி, அதாவது 55 56 கேஜி இவங்க வெயிட்டு.
ஆனால் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணது 53 kg கேட்டகரியில் தான் போயிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது திடீர்னு 50ங்கிறப்ப அவங்க கொஞ்சம் சாப்பிட்டாலும் அந்த பழையபடி அந்த வெயிட் எவ்வளோ, அந்த 53 கிட்ட தான் போகும், அதனால போயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு உண்மை எதுன்னு தெரியல, கடவுளுக்கு தாங்க தெரியும் உண்மை எது, நமக்கு தெரியாது. இது மாதிரிலாம் வருது. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னே தெரியல. நம்ம ஆறுதல் சொல்ல முடியுமா? எப்படி நம்ம வந்து நம்ம ஆறுதல் தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? அதெல்லாம் அது மனசு மாறி திரும்பி வந்து ஒரு வைராகியத்தோட வந்து அவங்க ஊருக்கு வந்ததுக்கப்புறம் மற்றவங்களாம் வந்து மோட்டிவேட் பண்ணி கண்டிப்பாக சாதிச்சு காட்டணும்னு சொல்லி ஒரு வெறியோட திருப்பி வந்து அடுத்த ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இது வாங்கணும், மெடல் வாங்கணும்னு தான் நம்மளுக்குலாம் ஆசை. கண்டிப்பாக அவங்க பண்ணணும், நம்ம வந்து ப்ரே பண்ணிப்போம். அவங்க நல்ல ஃப்யூச்சர் வந்து ரொம்ப நல்ல விதமாக அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிப்போம். இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.